தேசிய தின விடுமுறையை அறிவித்தது அமீரக அரசாங்கம். ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் ரமணி. ஐக்கிய அரபு அமீரகம் வருகின்ற டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி அதனது ஐம்பத்தி மூணாவது தேசிய தினத்தை கொண்டாட உள்ளது. இந்த நிலையில அமீரக குடியிருப்பாளர்கள் இந்த ஆண்டோட கடைசி பொது விடுமுறையான தேசிய தினத்தை முன்னிட்டு பொதுத்துறை ஊழியர்களுக்கும் மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்குமான விடுமுறை நாட்களை அறிவித்துள்ளது. அந்த அறிவிப்பின்படி அமீரகத்தில் உள்ள அரசாங்க ஊழியர்கள் இந்த ஆண்டு தேசிய தின கொண்டாட்டங்களுக்கு நான்கு நாட்கள் விடுமுறையை அனுபவிக்க உள்ளனர். இது குறித்து ஐக்கிய அரபு அமீரகத்தின் மத்திய அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி அமீரக தேசிய தினமான டிசம்பர் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை மற்றும் அதற்கு அடுத்த நாளான டிசம்பர் மூணு செவ்வாய்க்கிழமை ஆகிய தேதிகளில் பொது துறையில பணிபுரிவோருக்கு ஊதியத்துடன் கூடிய விடுமுறை அளிக்கப்படும்னு தெரிவித்துள்ளது. மேலும் அமைச்சகங்கள் மற்றும் கூட்டாட்சி நிறுவனங்களின் வழக்கமான வேலை டிசம்பர் நாலாம் தேதி புதன்கிழமை மீண்டும் தொடங்கும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. அமீரகத்தில் சனி மற்றும் ஞாயிறு வார விடுமுறை நாட்கள் என்பதால் நவம்பர் முப்பது சனிக்கிழமை முதல் டிசம்பர் மூணு ஞாயிற்றுக்கிழமை வரை நான்கு நாட்கள் நீண்ட விடுமுறை கிடைக்கும். அதேபோல் நாட்டில் உள்ள தனியார் துறை பணியாற்றும் ஊழியர்களுக்கு டிசம்பர் ரெண்டு மற்றும் மூன்றாம் தேதிகள் சம்பளத்துடன் கூடிய விடுமுறை அளிக்கப்படும்னு அறிவித்துள்ளது. டிசம்பர் ரெண்டு மற்றும் மூன்றாம் தேதி திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை வருவதால் அமீரக மக்கள் சனி ஞாயிறு வார இறுதியுடன் சேர்த்து நான்கு நாள் இடைவெளியை அனுபவிப்பார்கள். இருப்பினும் சனிக்கிழமை வேலை நாளாக இருக்கும் ஊழியர்களுக்கு மூன்று நாட்கள் தொடர் விடுமுறை கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் ரெண்டாம் தேதி ஐக்கிய அரபு அமீரகம் ஒன்றாக ஒன்றிணைந்ததை கொண்டாடும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் ரெண்டாம் தேதி தேசிய தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் இந்த ஆண்டு அமீரகம் தனது ஐம்பத்தி மூணாவது தினத்தை கொண்டாட இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு முதல் அமீரகத்தின் தேசிய தினத்தை வந்து ஈத் அல் எதிஹாத்னு அழைக்கப்படும். தேசிய தின கொண்டாட்டங்கள் வந்து அமீரகத்தில் அனைத்து எமிரேட்ஸ்களிலும் பல்வேறு நிகழ்ச்சிகளுடன் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம U N R சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதே மாதிரி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களிடமிருந்து சைன் அவுட் செய்வது நான் உங்கள் நண்பன் ரமணி.